ஓம் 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 கால கால பைரவ பைரவ இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட கேட்டவரங்களை உனக்கு அள்ளி தரவே பைரவர் உன்னை தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக என் தங்கமே என் சொல்ல பிள்ளையே உன்னுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றாய் என் வரை நீ உறக்கமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய் சரியாக உணவு உண்ண முடியாமல் இரவு முழுவதும் யோசனையுடனேயே இருக்கின்றாய் எந்த நேரமும் கண்களில் தண்ணீரும் சம்பளியுமாகவே இருக்கும் உன்னை பார்க்க என்னுடைய கண்கள் கலந்துகின்றது சங்கமே கவலை கொள்ளாதே அனைத்து முடிவரப் போகின்றது இன்று இரவோடு இரவாக உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டு நீ எப்படி வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அப்படியே நாளையில் இருந்து நீ வாழப்போகின்றாய் நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிந்திருக்கின்றேன் என்னுடைய கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அவை எனக்கு நல்ல விளைவிக்கும் பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே அது வந்து சேரும் என்பதை நான் தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் நீ பொறுமையாக செயல்படு தங்கமே அவசரப்பட்டு எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவும் சரியாகாது கோபம் வரும் பொழுது என்னை நினைத்துக் கொள் ஓம் வைரவரே போற்றி போற்றி என்று சொல்ல அனைத்தும் கழிவதில்லை சங்கமே எப்பொழுது என் பாதம் நீ பற்றினாயோ அப்பொழுதில் இருந்தே உன்னுடைய பாவங்கள் அனைத்தும் கரைந்தது சங்கமே என் நாமம் சொல்வதால் உன்னுடைய வாழ்வு இனிக்கும் உன் மீது பிறர் கூறும் அவமான சொற்களை காதில் வாங்காமல் வா வாசாங்கமே உன் வாழ்வில் உயர்வது நீ நிச்சயம் உன்னை கௌரவமான இடத்தில் அமர்த்தி அவர்களின் முன் உன்னை நன்மதிப்புடன் வாழ வைப்பேன் முயற்சி இல்லாமல் வெற்றி இல்லை சில நேரங்களில் சூழ்நிலைகள் அனைத்தும் உனக்கு எதிராக இருந்தாலும் உன் முயற்சி உனக்கு நிச்சயம் வெற்றியை தரும் நீ இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிக்கத்தான் போகின்றாய் நீ மனமுடைந்து போகும் அளவிற்கு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை உன் அப்பாவின் மேல் நம்பிக்கை இருக்கின்றது அல்லவா உனக்கான நல்வழியை கூடிய விரைவில் உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்து செல்வேன் தங்கமே நீ என்னை அப்பா என்று அழைக்கும் பொழுது உன் மனதில் ஏதும் அன்பு என் மனதில் ஊற்றுக்கணக்கான விதம் அதிகரித்து விட்டது என் குழந்தையின் கையை பிடித்து நான் இருக்கின்றேன் பிறகு எப்படி உன்னை விட்டு நகருவேன் நீ என் குழந்தை நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாலும் உனது உறுதியான பக்தியாலும் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை நீ நீண்ட நாட்களாக நீ என்னிடம் எனக்கு வேண்டும் அப்பா என்று பிடிவாதமாக இருந்த ஒரு விஷயம் நாளை உன்னுடைய கைகளில் வந்து போகின்றது தங்கமே என் மீதான நம்பிக்கை உனக்கு அதிகம்தான் ஆனாலும் நீ என்னிடம் வேண்டிய எதுவுமே நான் செய்து கொடுக்கவில்லை என்ற கோபம் உன்னில் இருக்கின்றது தங்கமே போதுமப்பா நான் உங்களை நம்பியது இன்னும் எத்தனை காலம்தான் நான் இப்படி சொல்லியே என்னை ஏமாற்ற போகிறீர்கள் என்று நீ என்னிடம் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே உனக்கு என்ன தேவை எப்போது தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும் அதை நான் உனக்கு சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சரியான காரணத்துடன் உன்னுடைய கைகளில் ஒப்படைக்குமாறு செய்வேன் இப்பொழுது அந்த விஷயம் உனக்கு தேவைப்படுகின்றது நீண்ட நாட்களாக நீ என்னிடம் வைத்த கோரிக்கை நிறைவேறப் போகின்றது தங்கமே நீ மகிழ்ச்சியில் திளைக்கப் போகின்றாய் இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப் போகின்றது எந்த நேரமும் என்னையே நினைத்துக் கொண்டிருக்கும் நீ என்னுடைய அருள் முழுவதும் பெறும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது தங்கமே உனக்கு நீ சீரும் சிறப்புமாக நீ செல்வ செழிப்புடன் பேரும் புகழும் பெற்று நலமுடன் வாழப் போகின்றாய் என்னுடைய அருள் உனக்கு முழுமையாக பரிபூர்ணமாக கிடைக்கப் போகின்றது எனவே எதை நினைத்தும் நீ கவலை கொள்ளாதே காரணமில்லாமல் கவலை கொள்ளாதே காரணம் இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே கடந்து போகும் என்ற சூழ்நிலை கூடிய விரைவில் நீ பேரின்பத்தை போகின்றாய் இந்த உலகமே ஒன்று திரண்டு உனக்கு எதிராக துன்பம் இழைக்க முயற்சி செய்தாலும் நான் உனக்கென எழுதியது மட்டும்தான் உன்னை வந்து சேரும் என்பதை மட்டும் நீ உறுதியாக நம்பு தங்கமே உறுதியோடு நான் சொல்வதை கேள் என் மீது நம்பிக்கை முழு அளவில் உனக்கு இருந்தால் நீ நிச்சயமாக பொறுமை காக்க வேண்டும் ஏன் என்னை கைவிட்டீர்கள் என கேட்டு உன் அருகில் நான் இருக்கும் பொழுதே நீ தூர விலகி செல்லாதே தங்கமே இப்பொழுது நான் உன்னுடைய அருகில் தான் இருக்கின்றேன் எப்பொழுதும் உன்னுடைய நான் இருப்பேன் உனக்காக அனைத்தையுமே நான் கொண்டு வந்து உன்னுடைய கைகளில் ஒப்படைப்பேன் தங்கமே உன்னுடைய சூழ்நிலை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன் தங்கமே கடைசி நொடியில் மாறிய ஆட்டங்களும் உண்டு கவலைப்படாமல் இரு தங்கமே எந்த சூழ்நிலையிலும் பயப்பட வேண்டாம் அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் இருப்பேன் அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனையை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் உனக்காக தருவேன் உன் வாழ்வில் நடக்கும் எந்த செயலும் என்னுடைய அனுமதியின்றி நடக்காது தங்கமே உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் இன்று உன் உதவியை நாடி வருவார்கள் மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது உனக்கு இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் நான் ஒரு ஓம் பைரவ மூர்த்தியே போற்றி போற்றி ஓம் பைரவ மூர்த்தியே போற்றி போற்றி